Kiramathuch Choorian நாடகம். எழுதியவர் ULM Atheeq.
யாரது? நம்மட கிராமத்துக்கு புதுசா ஒருத்தர் வாராரு.
சத்தம் போடாதீங்க ஆதங்கக்கா, சாரத்து கீழே அவுத்து விடுங்க.
சரி சரி.
இவர் தான் நம்ம பிரிவுக்கு புதுசா வந்திருக்கிற கிராம சேவகர். ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
என்ன சார் இந்த பக்கம் நடந்தே போறீங்க?
கந்தோருக்கு போறேன். யாராவது அலுவலா என்ன தேடினா கந்தோர்ல இருக்கான்னு சொல்லுங்கண்ணா.
சரி சரி
ஓ, இவரு தானா புதுசா வந்திருக்கிற ஜிஎஸ்? கேள்விப்பட்டேன்னா இப்பதான் ஆளை கண்டேன். பார்க்கறதுக்கு அழகாத்தான் இருக்காரு. ஏதாவது அலுவலா போனா தான் தெரியும் கோழி விழுங்குற ஆளா இல்ல கோழியோடு சேர்த்து ஆளையே விழுங்குற ஆளான்னு.
சரி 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 சரி. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஆதங்கக்கா. இவர் ஒரு வித்தியாசமான டைப். வீடுகளுக்கு கூட அலுவலா போனாலும் சோடா அது இதுன்னு எதுவுமே குடிக்க மாட்டாரு. பார்க்கறதுக்கு கொம்பு முளைச்ச ஆள் மாதிரி தான் தெரியும். ஆனா பழகி பார்த்தா தங்கமான மனுஷன். ஈரக்குலைய பிச்சுக்கிற மாதிரி உதவி செய்யற மனம். நாம சந்திச்ச எத்தனையோ விதானைகளை போல மக்களை கடிச்சு பேசுற பழக்கம் இவர்கிட்ட கிடையவே கிடையாது. புரிய நல்ல விஷயம் தெரிஞ்ச வரான் அப்படின்னு நம்ம ஜனங்க தான் பேசிக்கிறாங்க.
நம்மட ஊருக்கு வர எல்லாரும் வந்த புதுசுல அப்படித்தான் இருப்பாங்க. போக போகத்தான் இந்த ஊரு சனங்க படிக்காத பாமர சனங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தங்களோட நரிப்புத்தி எல்லாத்தையும் காட்ட தொடங்கிடுவானுவ.
வந்து போனவங்க எப்படியோ இந்த ஜிஎஸ் வந்து 4-5 மாதங்களாக போகுது. ஒருத்தரும் விதானையை பத்தி மோசமா கதைச்சதுன்னா நான் கேள்விப்பட்டதே இல்லை. நீங்களும் 2-1 மாதமா ஊர்ல இல்லை தானே, இனி இருந்து பாருங்களா அவங்க அக்கா.
ஓ சரி பாப்போம். நீங்க ஏதாவது அலுவலா இந்த விதானையார இதுவரையில சந்திச்சிருக்கிறீங்களா?
போன மாசம்தான் ஒரு விஷயமா அவரை பார்க்க போனேன். என்கிட்ட ஜிஎஸ் நடந்துகிட்ட விதம் ரொம்ப ஆச்சரியமா இருக்காதங்க அக்கா.
அப்படியா?
என்ன விஷயம்? உள்ளுக்குவாங்க சிக்கந்தர் காக்கா, இதுல உட்காருங்க.
இந்த புள்ளைக்கு பிறப்பு பதிவு வைக்கணும் சார், அதனால தான் வந்தேன் உங்களை பார்க்க.
என்ன புள்ள, ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையா?
பொம்பளை புள்ள சார்.
ஏன் கவலையோட சொல்றீங்க? பொம்பளை புள்ளைய பெத்தா இப்படித்தான் எல்லாரும் துக்கப்பட்டுக்கிறாங்க. யோசிச்சு பார்த்தா அவங்க கவலையிலேயும் நியாயம் இருக்கத்தான் செய்யுது. சும்மாவா இந்த காலத்துல ஒரு பெண்ணை கட்டி கொடுத்து பாரத்தை குறைக்குங்கிற விஷயம் முடவ மரத்துல ஏறி தேனை கொண்டு வார மாதிரி கஷ்டமா போச்சு.
ஒரு பிள்ளைய பெற்றாலே கரை சேர்க்கிறது கஷ்டமா போன இந்த பொல்லாத காலத்துல எனக்கு இது மூணாவது பொம்பளை புள்ள சார். போன தாக்கல்ல ரெட்டை பிள்ளைகள், ரெண்டும் பொட்டை குட்டிகளுங்க.
ஆமா, குழந்தை பிறந்து இப்ப எத்தனை நாளாச்சு?
அது 1 2 3 6 6 6 நாள்கிட்ட ஆச்சு சார்.
இவ்வளவு நாளா பதிவு வைக்காம எங்க போயிருந்தீங்க?
அது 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 வந்து சார், இந்த புள்ள உயிரோட இதுவரைக்கும் கிடக்கும்னு நான் நம்பல சார். பிறந்த புதுசுல ஆள் நல்லா நோஞ்சா மாதிரி இருந்துச்சு. நான் நினைச்சேன் இது பொழைச்சி ஆளாக எங்க போகுது அப்படின்னு பேசாம கொஞ்ச நாளைக்கு பார்ப்போம், நிலைமைய பார்த்து பிறகு பதிய வச்சுக்கலான்னு. நம்மட விதான தானே, வைக்க மாட்டாருன்னா சொல்லிட போறாரு. இப்படியே யோசிச்சு காலத்தை தள்ளிட்டேன். இப்ப என்னடான்னா ஆள் கொஞ்சம் தேறிக்கிட்டு வாரா. வீட்டுக்காரியும் விட்ராப்ல இல்லை, என்ன பதிஞ்சிட்டு வாங்க பதிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு எந்த நேரமும் கஞ்சி கடையிற மாதிரி என்னை போட்டு கடைஞ்சி எடுக்கிறா. அதுதான் ஒரு எண்ணம் பிடிச்சி அப்படி ஓடி வந்தேன்.
எண்ணம் பிடிச்சு பதிவு வைக்கிறீங்க. எண்ணம் பிடிக்காட்டி வரவும் மாட்டீங்க, பிள்ளைக்கு பதிவும் வைக்க மாட்டீங்க.
இந்தாங்க இந்தாங்க, இத சந்தோஷமா கொண்டு வந்திருக்கேன் சார், வச்சுக்கோங்க.
இது என்ன இது ஒரு முடிச்சு நட்டுறீங்க?
ஒன்னும் இல்லை, இதுல கோழி முட்டை. அதான் நம்ம வீட்டுல 5-6 கழுத்தறுத்தான் பேடுகள் அப்படி உசும்புது. அவ்வளவு மோசம் இல்லை. ஒரு வைப்புல 10-15 விடுதுங்க. அதுல உங்களுக்கும் ஒரு 10. பிறந்த பிள்ளைக்கு பதிவு வைக்க வரும்போது சும்மா வரலாமா? நாட்டுக்கோழி முட்டை பொரியலுக்கு நல்ல ருசியா இருக்கும்.
பாருங்க சிக்கந்தர் காக்கா, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. கோழி முட்டை கீரை பொன்னாங்காணி வாங்குற ஆக்களை பார்த்து இதுகளை வைக்கணும். எதுவும் அலுவல் இருந்தா வாங்க, உண்மையா சுத்தமா விவரங்களை சொல்லுங்க, நான் கடமையை செய்கிறேன். இந்த மாதிரி வரத்தெல்லாம் இனிமே வரக்கூடாது.
முடிச்சு எடுத்துக்கிட்டு வெளியே போங்க.
கோவிச்சிக்காதீங்க சார். சும்மா ஒரு அலுவலா வரும்போது வீசின கையுமா வெறுங்கையுமா எப்படி வாரது, அப்படி வந்தா அவ்வளவு நல்லா இல்லைன்னு தான் இதை முடிச்சோட வந்தேன். இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க சார். இந்த போலீஸ்ல கிலீஸ்ல ஏது நடவடிக்கை எடுத்துறாங்க சார். நான் வாரேன் சார், நான் வாரேன். ஆதம் இந்த மாதிரி என்கிட்டையும் அவர் நடந்துகிட்டதுனால தான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒரு 5-10 கோழி முட்டை, கத்தரிக்காய், எதுக்குமே கை நீட்டாத ஒரு மாதிரி சுத்தமான டைப். ஊர் கடமைக்காரன்னாலும் ஊர் வம்புகளுக்கு அகப்படாத ஒரு மனுஷன்.
சரி விடுங்க சிக்கந்தர், மலிஞ்சா எல்லாம் சந்தைக்கு வரும். சுண்ணாம்புக்காரனை வாரணுண்டானே, இன்னமும் காணல.
சார்.
ஓ
இல்ல, நீங்க முந்த நாள் கேட்ட காட்டு முயலும் தேனும் கொண்டு வந்திருக்கிறேன். நல்ல முத்தின முயல் சார். தக்பீர் பண்ணி உரிச்சா 2 கிலோ தேர் சார்.
அப்படியா? எடுங்க பாப்போம் வழியில. ஓ, நல்ல பாரமான முயத்தான். என்ன எவ்வளவு கேக்குறீங்க?
இது என்ன சார், நீங்களும் வந்த புதுசு, காலமில்லா காலம் எங்கிட்டையும் வாய வச்சிருக்கிறீங்க. சந்தோஷமா கொண்டு வந்திருக்கிற, இதுக்கு போய் எதுக்கு சேரு விலை?
நாம் வந்து புதுசோ பழசோ அது வேற விஷயம். இதுவும் கூட வியாபாரம். மொய இறைச்சி சாப்பிட உமா ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அதுதான் கொண்டு வர சொன்னேன். நீங்க எல்லாருக்கும் விற்கிற விலைய எனக்கிட்டையும் வாங்கிக்கோங்க. சும்மா தர நினைச்சா தயவு செய்து எடுத்துக்கிட்டு போயிருங்க. தேனப்படி நல்ல சரக்கா?
சுத்தமான சாமான் சார். இங்க பாருங்க, பிசின் மாதிரி ஒட்டுது சார்.
சரி சரி சரி, இந்தாங்க உங்களோட பெருமதியை எடுத்துக்கிட்டு மீதி இருந்தா தாங்க.
நானும் ஒரு சந்தோஷம் தரலாம் நினைச்சா கண்டிப்பா மறுக்கிறீங்க. என்ன செய்யறது? இந்தாங்க சார் மீதி. வந்து சார், இந்த வீட்டுல ஒரு சங்கதி நடந்து போச்சு.
ஆஹா.
அந்த மடச்சி அவதான் என் வீட்டுக்காரி இந்த உணவு முத்திரைகளை அரிசி பானைக்குள்ள வச்சிருக்கிறா. சுண்டலை இழுத்துக்கிட்டு போய் நெல்லு பானைக்கு பக்கத்துல போட்டிருக்குது. விஷயம் என்னண்டா சார், எல்லாத்தையும் அந்த எலி நல்லா கடிச்சு சப்பி போட்டு சார். கொண்டு வரட்டுமா சார்?
ஓ, நாளைக்கு காலையிலையும் கந்தூர்ல தான் இருப்பேன், எடுத்துக்கிட்டு வாங்க. பார்த்ததுக்கு பிறகு அதை பத்தி யோசிப்போமே.
சாரி சார், நான் வாரேன் சார்.
என்ன உடையார், புதுசா வந்திருக்கிற ஜிஎஸ் கொஞ்சம் கண்டிப்பானவர் போலதான் கிடக்குது. நேத்து நம்மளோட கூப்பங்கடை மேனேஜர் புதுசா வந்தவருடைய டைப்ப சரியா விளங்கி கொள்றதுக்காக கதையை கொஞ்சம் விட்டு பார்த்திருக்காரு. வாரதும் மாறி வெள்ள நிவாரணம் வந்தா எப்படி நடந்து கொள்றது அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. எடுத்த வாக்குல விதானையார் சொல்லியிருக்காரு, எப்படி எப்படி கொடுக்க சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குதோ அப்படியே ஜனங்களுக்கு கொடுத்து போட்டு போறோம் அப்படின்னு சொல்லிருக்காரு.
அது மட்டுமில்ல, போஸ்ட் மாஸ்டர் கிட்டே அப்படித்தான் தன்னை கடுகடுப்பு காட்டி இருக்காராம்.
ஆஹா
மூத்தானவங்கட தர்ம பணாட்ட முடிகிற வரைக்கும் அவங்க உயிரோடு இருக்கிற மாதிரி மாதா மாத சம்பளத்தை எடுக்கிறதுக்கு தன்னால் ஒத்து வர முடியாது, உடனடியா ஏஜி ஆபீஸ் ஒப்படைக்கிறதா முறை அப்படின்னு சட்டம் பேசியிருக்காராம்.
ஆயிஷா, ஆயிஷா, அந்த தேத்தண்ணியை கொண்டு வாங்களேன். பாருங்க, இவன் நமக்கு சரிப்பட்டு வராது உடையார். இப்ப புதுசா வந்த சட்டப்படி இவன் தான் கிராமோதய சபைக்கு செயலாளர். விஷயம் இப்படி கிடக்கிற போது இவன் தொடர்ந்து நம்மளோட இருந்தான்னா ஒரு வேலையும் பார்க்க முடியாது. இந்த தடவை ஆலடி வீதிக்கும் நல்ல ஒதுக்கீடு கொஞ்சம் ஒதுக்கி இருக்காங்க. கிராமோதய சபை தலைவரை பிடிச்சி நான் தான் அந்த கொந்தராத்தை எடுக்கிறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கிடையில இவனை துரத்திடணும். போன போகத்திலையும் நான் எதிர்பார்த்த மட்டுக்கு ஒன்றும் இல்லை. அங்கால எங்கால நானும் நாளை பார்த்தா உழைக்கத்தானே வேணும் இல்லையா உடையார்? எதுக்கும் ஒருக்கா ஆளை சந்திச்சு கதைக்கு பார்ப்போம். என்ன?
இந்தாங்க தேத்தண்ணி.
கொண்டாங்க கொண்டாங்க. உடையார் எடுங்க எடுங்க. கையை சுற்று கொஞ்சம் கொஞ்சம் வரமா தான் இருக்கு சூடு.
வெதானைய பத்தி நீங்க தான் மோசமா கதைக்கிறீங்க. ஊர் சனங்கள்லாம் அள்ளி கொஞ்சம் அளவுக்கு கதைக்கிறாங்க. நம்மட அலிமா கண்டுக்கு புதுசா தர்ம படம் எடுத்து கொடுத்துருக்காராம். அவ ஊரெல்லாம் அவரை பத்தி தான் சொல்லி திரியிறா. கால் இல்லாத இந்த வெள்ளை தம்பிக்கு முட வண்டியில் எடுத்து தரதா வாக்கு பண்ணிருக்காரா.
அவங்களுக்கெல்லாம் செய்வாரு. நம்மளை போல ஆட்களைத்தான் அவருக்கு மனசுக்கு பிடிக்கிறது இல்ல. பிச்சைக்கார பய.
இவன் இருந்தா நம்மள பிழைக்க விட மாட்டான். உத்த சனங்களோட என்ன ஐக்கியமா பழறான் பாத்தீங்களா? வயிற்று கும்பிட்டுறது இல்லையா?
மனுஷனோட சேர்ந்து பிழைக்க தெரியாத பய.
அடையாள அட்டைக்கு 150, இன்கம் டேக்ஸ் சர்டிபிகேட்டுக்கு 200, பதிவு வைக்க 25 அப்படின்னு வாங்கிக்கிட்டு சந்தோஷமா தொழிலை கொண்டு போக தெரியாத மட்டைங்க மட்டைங்க. ஆளு இன்னும் கல்யாணமே முடிக்கல போல விளங்குது.
முடிக்கலன்னு தான் நானும் கேள்விப்பட்டேன். ஆள் போற போக்க பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. பட்டவிதானே, இவனுக்கு காதல் தோல்வி கேள்வியா இருக்குமோ?
என்ன எழவோ இருந்து பாப்புமே. இந்த நான் ஒருக்கா கொஞ்சம் இந்த ரோட்டுக்கு போயிட்டு வரணும். நாம பிறகு சந்திப்போமே. ஏய், என்ன நீங்க அங்க நின்னுகிட்டு கதையை கிளிப்புள்ள மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? போய் எடுத்துக்கிட்டு வாங்க அந்த கூடைய, நேரம் போகுது, நானும் ஜும்மாவுக்கு போகணும்.
என்னங்க, பச்சை கச்சாங்கொட்டை வந்திருக்கான்.
என்னது பச்சை?
கச்சாங்கொட்டை வந்திருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா
கண்டா வாங்கிட்டு வாங்க, அவியலுக்கு நல்லா இருக்கும்.
வாங்கிட்டு வர.
உங்க வீட்டுல தேங்காய் மாங்காய் களவு போறத நான் எப்படி தடுக்கிறது?
எப்படியாச்சும் நீங்க தான் தடுக்கணுமாக. நானும் ஏலாத சீவனு இந்த வாதம் பிடிச்ச காலோட இழுத்து இழுத்து போய் அங்க இங்க வாங்கிக்கிட்டு வந்து வைக்கிற சாமாங்க எல்லாம் அவ களவு எடுத்துக்கிட்டு எல்லாம் போறா. அதுல பாருங்க பாப்பா, என் மகனை அவ துரத்தி 4 வருஷமா போகுது. அவன் 2 பிள்ளைகளுக்கும் செலவை கட்டிக்கிட்டு வர்றான். அவ என்னடான்னா கேட்க பார்க்க ஆளு நின்னுட்டு என்ன நல்லா கஷ்டப்படுத்துறா. அல்ல உங்களுக்கு நன்மை செய்வான் மக.
உங்களுக்கு யாருல சந்தேகம் மூத்தம்மா?
ஏண்டா மருமக பேர்ல தான்.
அப்போ இப்ப உங்களோட மகன் பொண்டாட்டியோட இல்லையா?
அதான் விலகி 4 வருஷங்கிறான்னு.
அப்போ மருமகன் என்ன செஞ்சு சீவியம் நடத்துறா?
அதை ஏன் கேக்குறீங்க? தோட்டத்துல புல்லு புடுங்க போவா, இந்த இலக்கறியும் பிச்சுக்கிட்டு வந்து வைப்பா. அவளுக்கும் கஷ்டம்தான். ஏன் வாப்பா அதுக்காக ஏண்ட தேங்காய் மாங்கல களவெடுக்கிறதா?
ஏன் மூத்தம்மா ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டாங்க?
அவங்க 2 பேருமே தரமில்ல மகன். அவளுக்கு இவன் அடிக்கிறதும் உதைக்கிறதும் இதான் வேலை. அவளுக்கு இவனை அண்டு பிடிச்சி நடக்க தெரியாம போயிருச்சு. பெத்த புள்ள எங்க அப்படிங்கிறதுக்காக இந்த பொய் பொருட கதைக்கப்படாது இல்லையா மகன்? ஏன் மகன் ஒரு நாளைக்கு உழைக்க போனா 9 நாளைக்கு போக மாட்டான். ஒரு பொம்பளை என்ன செய்வா பாவம், கஷ்டம் தாங்க இல்லாம துரத்துட்டா. இப்ப அலையோ அலையோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. நானும் கேக்குறதுல சோகப்பாயா சோகப்பாயா.
சரி சரி, உங்க கதையை நிப்பாட்டுங்க. இப்ப நான் உங்களோட தேங்காய் மாங்காய் களவு போகாம தடுக்கணும், அப்படித்தானே?
எப்படி மகன்?
இப்படி செய்யுங்கள மூத்தம்மா.
எப்படி?
ஒரு பூனை வளங்களன்.
ஆமா ஆமா ஆமா, வேதனை யாருக்கு கேலியா இருக்கு. சாப்பிடுற பாடு அவ்வாவுக்கு தெரியும். மனம் பிடிச்சி வர்றாளே மகாவ.
நான் பகுடிக்கு சொன்ன மூத்தம்மா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி வாப்பா.
வட்டவிதானியாரும் வாராரு, ஏதோ முக்கியமான அலுவலா தான் இருக்கும். அது எப்படி அவ மூத்தம்மாட சாமான்களை களவெடுப்பா? நான் அவ கண்டு கதைக்கிறேன். மூத்தம்மா பயமில்லாம போங்க. பாவம் அப்பாவி சனங்க, கிராம சேவகர்கிட்ட வந்து முறப்பட்டா எல்லா காரியங்களும் நிறைவேறிடும் என்று நினைக்குதுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜிஎஸ்.
வாலைக்கும் அஸ்ஸலாம். வாங்க வட்டவிதான, உட்காருங்க.
பரவாயில்லையே, ஆபீஸ் நல்ல வசதியான இடத்துலதான் அமைஞ்சிருக்குது இல்ல?
ஓ, எல்லாம் நல்லபடியாத்தான் அமைஞ்சிருக்கு. எனக்கு எந்த குறையும் இல்ல. ஏதும் தட்டுப்பாடா இருந்தா பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போறதுதான்.
ஆமா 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 ஆமா, பார்த்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போறதுதான் நல்லது. இந்த இதுல என்ன இது, புட்டத்துல நல்ல மூட்டை இருக்குது போல விளக்குது. சரி, இந்த நான் வந்த விஷயம் என்னன்னா, நம்மள இந்த கிராமோதய சபைக்கு வரப்போற ஆலையடி வீதி கொந்தராத்து வேலைய நான் எடுக்கிறதாகத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். தலைவரும் அத தாரதாக வாக்கு கொடுத்துட்டாரு. அவரு நம்மட மருமகன புருஷன்தான். ஆமா, அந்த உங்களோட அபிப்பிராயம் எப்படி அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சு கொள்றதுக்காகத்தான் அப்படி அப்படி வந்தேன்.
தலைவர் எப்படி சொல்லுவார்? அவர் இஷ்டத்துக்கு ஒப்பந்த வேலையை உங்களுக்கு தாரதா? பொது வேலை, சபையை கூட்டணும், எல்லா உறுப்பினரோடையும் கலந்து ஆலோசிக்கணும். சபையால செய்யறதா முடிவெடுத்தா சபையை செய்யணும். இதுதான் சட்டம்.
இங்க பாருங்க ஜிஎஸ், அதெல்லாம் சட்டம். இப்ப சட்டப்படி யாருதான் உத்தியோகம் பார்க்கிறான்? நீங்க நூலை பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் தொழிலுக்கு வந்திருக்கீங்க, எங்களோட கொஞ்சம் ஒத்து வாங்க, நாங்க பார்த்து கவனிச்சு கொள்றோம்.
பட்டவிதான, இந்த மாதிரி குறுக்கு வழியில உழைக்கிறதுக்கு இந்த கிராமத்துக்கு வரல. இந்த வேலையை ஒரு தொழிலா கவனிக்காம சேவையா நினைச்சுக்கிட்டு தான் உங்க ஊருக்கு வந்தேன். தயவு செஞ்சு நான் மனசுல வச்சிருக்கிற இலட்சியத்துக்கு இடைஞ்சு தராதீங்க. நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்க, பெரிய நோக்கங்களோட நடந்துக்க பழகுங்க. கை கால் இருக்குத்தானே, நேர்மையா உழைச்சி சாப்பிடுங்களேன்.
அத நீங்க சொல்ல தேவையில்லை. இதார யார், நாங்க எல்லாம் பெரிய மனுஷனா இல்லாட்டி சின்ன மனுஷனாங்கிறது ஊருக்கு தெரியும்.
நான் எந்த அளவுக்கு பெரிய மனுஷங்கிறத இங்க இருந்து பாருங்க. அத செயல் மூலம் காட்டுறேன்.
நம்மட கிராம சேவகரை மாத்துறதுக்காக வட்டவிதான உடையாறு கூப்பங்கட மேனேஜர் எல்லாரும் சேர்ந்து ஓடி திரியிறாங்களேன்னு கேள்வி. உங்களுக்கு தெரியுமா சிக்கந்தர்?
நானும் கேள்விப்பட்டேன் அதங்காக்கா, ஆனா இன்னும் அது சரியா எனக்கு விளக்கம் இல்லை. வட்ட விதானையார் தான் முக்கியமா ஓடி திரிகிறாராம். விதான கூடாதுன்னு ஊர் சனங்கள் கையெழுத்து போடுற மாதிரி பொய் கையொப்பமெல்லாம் வச்சு ஒரு கடுதாசியையும் எடுத்துக்கிட்டு பஸ் ஏறி திரிகிறாராம். விட மாட்டானுங்களே, ஒரு நல்லவன் வந்து தன் கடமையை ஒழுங்கா செய்யறதுக்கு விட மாட்டானுங்களே.
விட்டா வயிறு வாடி போகுமே. ஊரை திண்டு கடல்ல கை கழுவுறானுங்க.
எதுக்கும் ஜிஎஸ் நாளைக்கு காலையில கந்தோருக்கு வருவாரு. நாம நேரா போய் சந்திச்சு விஷயத்தை அறிஞ்சுக்கிட்டா என்ன?
அது நல்லதுதானே.
பாரூக்குடா அடையாள அட்டை இன்னும் கொடுப்படல. அவசரமா வேணும்னு கரைச்சப்படுத்தி தெரிஞ்சான் வந்து கிடக்குது. ஆளை கூப்பிட்டு அனுப்பியும் வாரான் இல்ல. இண்டையோட இஞ்ச கடமை பாக்குறதும் கடைசி. என்ன செய்யறது, வீட்டையாவது கொண்டு போய் கொடுப்போம். பாவம், எங்கேயாவது தொழிலே போயிருப்பான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜிஎஸ்.
வலைக்கும் அஸ்ஸலாம். என்ன ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா வாரீங்க, முகமே காட்டி கொடுக்குதே.
என்ன சார்? சார் உங்களுக்கு மாத்தமா அதான் இதான்னு நான் கேள்விப்பட்டோம், உண்மையா?
ஏன் சார் பேசாம தலையை கீழே போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
சொல்லுங்க சார், வாயை திறந்து சொல்லுங்க.
நீங்க கேள்விப்பட்டது உண்மைதான். இடமாற்றம் வந்திருக்குது. அதுவும் உடனடியா தூர கிராமம் ஒன்றுக்கு. மெயின் ரோட்ல இருந்து 3 மைல் நடந்து போகணுமா.
எப்ப சார் இந்த ஓர்டர் உங்களை கைக்கு கிடைச்சிச்சு?
நேத்து மத்தியானம் போலதான். நான் இப்ப தஸ்தாவேஜுகளை எல்லாம் ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருக்கேன். புதுசா வரவர்கிட்ட பாரம் கொடுக்கணும் இல்லையா?
அது எப்படி சார் முடியும்? 4 நச்சு பாம்புகள் சேர்ந்து உங்களை மாத்துறதுன்னா நாங்க ஊர் சனங்கள் உங்க பக்கம் இருக்கோம். எங்களுக்கு நியாயம் இல்ல? ஹராத்த தின்னு சீக்கிர குள்ள நரிகளுக்காங்கிறத இருந்து பாத்துருவேன் சார்.
சார், நீங்க எங்கட ஊருக்கு ஒரு புது சூரிய மாதிரி வந்தீங்க. நீங்க ஏழைகளுக்கு செய்யற மனம் கோணாத சேவைய சகிக்க முடியாத அந்த புல்லுருவிகள் உங்களை மூட்டை கட்டி அனுப்புறதுக்கு காரியம் பார்த்திருக்காங்க. அது நடக்காது சார், நடக்க விட மாட்டோம்.
அதங்காக்கா ஆத்திரப்படாதீங்க.
கிராமத்துல உதிக்கிற சூரியனோட ஒளி அவ்வளவு லேசா கிராமத்து மண்ணில் விழுறதில்ல. காரணம், கிராமத்துல தான் வானத்தை விழுங்குற அளவுக்கு திமிர் பிடிச்ச மரங்கள் கிளைகளை பரப்பி வெளிச்சம் வராம ஊரை மறைச்சுக்கிட்டு நிக்குது. அதை வெட்டி வெளுத்துற வரைக்கும் கிராமங்களோட தலைவிதியே இதுதான்.
அதுக்கு இப்ப நேரங்காலம் எல்லாம் பார்க்க இல்ல சார். உங்களை போல சுத்தமா கடமை பார்க்கிற கடமைக்காரவங்க வந்தா போதும். நீங்க எங்கட கிராமத்துக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அல்லாவுக்கு பயந்து எவ்வளவு சுத்தமா நடந்தீங்க. சனங்களுக்கு எல்லாம் விளங்கி போச்சு. அதங்காக்கா ஊர் சனத்தை கூட்டி காட்டை வெட்டி புதுசா சேனை போடுவோமா?
சொல்லுங்க. கூட்டி போடுவோம்.
Kiramathuch Choorian என்ற நாடகம் கேட்டீர்கள். எழுதியவர் ULM Atheeq. Talib, K.A. Jawahar, KMA Mohideen, Ashraf Shahabdeen, சனூஸ் முகமது பெரோஸ், நூர்ஜஹான் மர்சூக், ஞெய்ரஹீம் ஷஹீத். தயாரிப்பு உதவி கீதாஞ்சலி குணசேகரன். தயாரிப்பு எம் அஷ்ரப் கான்.